வணக்கம் Rant and Ryuk குடும்பத்தினர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஓகே, நான் வந்துட்டு ஜனவரி மாதம் மட்டுமே ஒரு ரெண்டு மூணு வீடியோ போடுறதை நான் சபதம் கொடுத்துருந்தேன். பட் என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு தடவையும் இதை நான் சொல்லி எஸ்கேப் ஆகிட்டுருக்கேன். But this time I'm back with a banger. நீங்கள் எல்லாம் மிரள போகிறீங்க. ஆல்ரெடி நிறைய பேர் பண்ண கண்டென்ட் தான் இது, ஃபேக் ஐடி prank. ஸோ இந்த ஃபேக் ஐடி prank கண்டென்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வார்னிங் போட்டுடுறேன். இப்போ ஒரு வார்னிங் வந்துடும் இங்கே. இதில் நான் யார்கிட்டலாம் பேசணும்னோ none of them are innocents, real creepy fellows, ரொம்ப ரொம்ப க்ரீப்பி. அதாவது இவனுங்களை நீங்களே வந்துட்டு நிறைய இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, நிறைய இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கலாம் நீங்கள். ஏன்னா எல்லா பொண்ணுங்க இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸுக்கும் போயிட்டு I love you D, எங்கே இருக்க, நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு நான் வரேன், உன் ஃபோன் நம்பர் அனுப்பு, இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. ஸோ நானுமே வந்துட்டு கண்டென்ட்டே இல்லாமல் ரொம்ப அப்படியே ரொம்ப செம ட்ரையாக போயிட்டு இருந்துச்சா, வாண்டடாக வந்து விழுந்துச்சு இந்த கண்டென்ட்டு. ஓகே, ஸோ இதை வச்சே நம்ம வந்துட்டு கண்டென்ட் இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டு அவனுங்களை கமெண்ட்லேயே நான் வந்துட்டு செய்யலான்னு தான் நினச்சேன். அவனுங்க வந்துட்டு அப்படி மெசேஜ் பண்ண, லைக் அப்படி கமெண்ட் பண்ண இதுலேயே போஸ்ட்லேயே அவனுங்களை செய்யலாம்னு நினச்சேன். But I smell content. So okay, இதை வீணாக்கிற வேணாம் அப்படின்ட்டு நான் இப்போ அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதில் எவனுமே இன்னசென்ஸ் கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவனுங்க. ஸோ எஸ், இப்போ இதில் நம்ம மூ அதாவது ரெண்டு ஐடி இருக்குது என்கிட்ட, ஃபேக் ஐடிகள். இதை ஏன் ப்ளூரலில் சொல்கிறேன்னா, என்கிட்ட ரெண்டு ஐடி இருக்குது. இந்த ரெண்டு ஐடிக்கான காரணங்கள் பின்னாடி தெரிய வரும். ஸோ ஒன்று திவ்யாராஜ், இன்னொன்று வந்துட்டு அமுதராணி. இதுதான் இதான் அந்த ரெண்டு ஃபேக் ஐடிகளோட பேர். அமுதராணின்ற ஃபேக் ஐடியில் வந்துட்டு ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன் டிபியாக. இந்த திவ்யாராஜுக்கு வந்துட்டு யூஸ்வலாக ஒரு ஃபேக் ஐடிக்கு தேவையானது ஒரு நேமு, ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோ, தேவையான ஃபாலோவர்ஸு, பார்க்க கொஞ்சம் அந்த பயோ கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பட் ஃபோட்டோ, அந்த ப்ரொஃபைல் பிக்சரு கேட்சியாக இருக்கணும். பார்த்தோம், சரி இதுலேயும் ஏஐ ஜென்ரேட்டட் போட்டுட்டோன்னா நமக்கு வந்துட்டு சரியாக இருக்காது அப்படின்ட்டு யோசித்தேன். யோசிச்சுட்டு சரி இதில் எவனாச்சும் ஒருத்தனை பலி கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ நம்ம வட்டாரத்தில் இருக்கிற ஒருத்தனே பலி கொடுத்தாச்சு. வேறு யாரும் இல்லை, அது நான் தான். நீ இன்ட்ரடியூஸ் திவ்யா ராஜ். இதுதான் திவ்யா ராஜ். ஸோ இந்த ஃபோட்டோவை நம்பிட்டு இன்னமும் பொண்ணுன்னு பேசிகிட்டு இருக்கானுங்க. ஸோ நம்ம இவனுங்களை செய்ய போகிறோம். ஓகே, நம்ம முதலாவதாக பார்க்க போகிற கேஸ் வந்துட்டு இது ரொம்ப விசித்திரமான ஒரு கேஸ்.
இந்த மாதிரி கேஸ் மெடிக்கல் ஹிஸ்டரியில ஒரு ரேர் ஃபினாமினா.
இப்படி ஒருத்தனால் இருக்க முடியுமா? சரி, இப்படிலாம் ஒருத்தனால் இருக்க முடியாதுன்னு நினைப்பீங்கல்ல, அதை உடைக்கிற மாதிரி இருப்பான் இந்த ஆள். இது இந்த ஆளை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குது. ரொம்ப பயங்கரமான மனுஷன் இந்த ஆள். ரெண்டு ஃபேக் ஐடிலையும் மாட்டினான் என்கிட்ட. Fake I D one, fake I D two, ரெண்டுத்துலேயுமே அந்த ஆள் மாட்டினான்.
ரெண்டுத்துலேயுமே சேம் எக்ஸாக்ட் டயலாக்ஸ் அப்படியே. இதில் என்ன சொன்னான்னா அதே இதுலேயும் சொல்லுவான். I love you D பொண்டாட்டின்னு சொன்னால் இதுலேயும் I love you D பொண்டாட்டின்னு ரெண்டு டைம். எனக்கு நீ மட்டும்தான் வேணும், நான் வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன்னு அப்படி புருடா விடுவாங்க அவன். அப்படி சரியா. அண்ட் இதில் என்ன ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு ஃபேக்ட் தெரியுமா? He's forty two years old and he is married. And இந்த ஆளுக்கு ரெண்டு பசங்க இருக்கானுங்க. இப்போ பாருங்கள், இவன் எந்த அளவுக்கு முட்டாள்னா, I show you demo.
Hello.
ஆ,
ஏன் ஏன் கால் கட் பண்றீங்க?
நான் எங்கடி கூப்பிட்டேன்னா?
ம். இப்ப முடிவா என்னதான் சொல்ல வர்றீங்க?
நீ வீடியோ போட்ட மாதிரி உன் முகத்தை காட்டு.
புரியல.
உன் பேசாவது காட்டு.
ஏன்
குரல் ஃபோன்ல கேட்டா என்னமோ வயசான குரல் மாதிரி கேக்குது.
ஏன் ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
வெறுப்பா இருக்கு.
நம்பிக்கை இல்லன்னா வச்சுருங்க இப்பயே ஃபோன.
புரியல.
உங்களுக்கு நம்பிக்கையே இல்லன்னா ஃபோன இப்பயே வச்சுருங்க. ஏன் மூஞ்சி பார்த்து தான் நம்பணும்னு இருக்கா?
ஏய், அப்படி இல்லடி, உன் முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்டி. உன் முகத்தையாவது காட்டு.
ம். இந்த அமுதராணி யாரு?
நான் ஆ?
அமுதராணி யாரு?
அமுதா.
அமுதராணி யாரு?
அமுதா ராணி.
நடிக்காதீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்.
இப்போ சேட்டை வந்துட்டு உங்களுக்கு தெரியும், இந்த ஆள் தான் ஃபஸ்ட்டு ஹாய்னு அனுப்புனது. ஓகே, ஹாய்னு அனுப்பிட்டு அன்சென்ட் பண்ணிட்டான். அதுக்கு நான் திருப்பி ஹாய்னு அனுப்புனதுக்கு like I love you D, I love you D, I love you D. எப்
Who the fuck starts a conversation like that? I just sat down.
நான் அந்த ஆளை வந்துட்டு miss too, like I love யூவோ miss you எதுவுமே சொல்லலை. நம்மாலே I love you D, miss you too பேசக்கூட ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே லவ்வான்னு கேட்டால் உங்களை பார்த்தது ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படி அவங்க வயது என்னன்னு கேட்டால், நீங்கள் கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், எல்லா கவலைகளையும் மறந்து. நாற்பத்தி ரெண்டு வயசு, is forty two years old. சொல் நான் சொல்கிறேன்ல, இதனால தான் freaky man, ah freaky and creepy. Like see, இந்த கதைப்படி நான் ரொம்ப சின்ன ஏஜ். இந்த ஆள் சொல்கிறான், நான் சாதாரண மிடில் கிளாஸ், நீ தான் என்னை பார்த்துக்கணுமா? லைக் நாற்பத்தி ரெண்டு வயசு ஆளை பார்த்துக்கிறதுக்கு நான் என்ன கேர்டேக்கரா? ஆ, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை பிரிய மாட்டேன். I love you D பொண்டாட்டி. நான் நிம்மதியாக உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கல, நீ கிடைப்பியா?
உன் கூட வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஹாய், I love you D பொண்டாட்டி. இப்போ தான் சினிமா பார்த்துட்டு வந்தேன். என்னுடைய மொத்த காதலும் உனக்கு மட்டும்தான். I love you D பொண்டாட்டி. I love you D பொண்டாட்டி, miss you too. I love you D பொண்டாட்டி, miss you too. I love you D பொண்டாட்டி, மிஸ் you two. அப்பா ஐயோ ஐயோ, அதாவது பிரெயின் ராட்டுக்கு ஒரு உருவம் இருந்தால் அது இந்த ஆள் தான். You will get the most unexpected and like most random text on this fellow. சம்ம நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டியான்னு கேட்டால் அதுக்கு வந்துட்டு கமலஹாசன் மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க. நிறையா இருக்குது, வாங்க. எங்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லு. அதாவது இன்னும் டிபியில், அதாவது இத்தனைக்கு இது ஏன் ஃபோட்டோக்கு இந்த ஆள் இந்த பேச்சு பேசுகிறான்.
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
என் ஃபோட்டோக்கு உன்னை பிரிஞ்சு ஒரு நொடி கூட இருக்க முடியாது. அந்த நாய்க்கு இப்போ தான் என்ன தெரியும், இப்போ தான் தெரியும். லைக் இது எல்லாமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நடக்கிற ஒரு கான்வோ. டுவெண்ட்டி மினிட்ஸில் என்னை பிரிஞ்சு இருக்கவே முடியாதாம்மா. நீ எனக்கா பிறந்தியா இல்லை நான் உனக்கா பிறந்தேனா பதில் சொல்லிட்டு பொண்டாட்டி. உன்னை நேரில் பார்த்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். அப்புறம் ஏன் அப்புறம் உன் மடியிலே செத்து போயிடணும். என்னுடைய சின்ன ஆசை அவ்வளவுதான், என்னோட பெரிய அவசியம்தான். மேன், இந்த இந்த லவ் பண்ணுற கப்பிள்ஸ்லாம் பேசுவானுங்கள்ல, இந்த மாதிரி வந்துட்டு இப்போ குழந்த வந்துட்டு ஒன்றை மாதிரி ஒன்று என்ன மாதிரி ஒன்றுன்னு சொல்லுவானுங்க. அது மாதிரி இவன் பேசுகிறது எல்லாமே அப்படி தான் இருக்கும். எனக்கு பீரும் சிகரெட்டும் ரொம்ப பிடிக்கும்டி பொண்டாட்டி, விட்டுறணுமா? நான் வந்துட்டு சரி ஓகே ஆமாம் விட்டுறணும் அப்படின்னு வந்து கோபமாக அனுப்புகிறேன். I love you D பொண்டாட்டி, உனக்காக விட்டு விட்டுடுவேன். இது எல்லாமே த்ரீ டேஸில் நடந்த சேட். இது எல்லாமே நம்மால் எந்த அளவுக்கு சைக்கோனா வண்டா வண்டையாக பேசுகிறான், வண்டா வண்டையா.
எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ,
எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் வேணும்னு ஆசை இருக்காதா? காதல்னா என்னன்னு உனக்கு தெரியுமாடி போடி டேஷ். சாரி டி பொண்டாட்டி, உன்னை ரொம்ப காதலிக்கிறேன். மாமா உன்னை ரொம்ப திட்டிட்டேன், சாரி, ரொம்ப வலிக்குது. என்னை குணா கமல் மாதிரி ஆக்கிட்டேன். டேய் அன்பு தாண்டி வச்சேன், எதுக்குடி என்னை இவ்வளோ சித்திரவதை பண்ணுறீங்க? உன்னை மாதிரி தாண்டி அவளும் கேட்டா, நீயாவது என்னை திருந்து. யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறான். யா அதாவது யாரா யாரா அவனை அப்படி சொன்னான்னு கேட்டால் பிரியான்றான். யாரா பிரியா அப்படின்னா நீதான்றான். டேய் நான் திவ்யான்னு சொன்னான், அதுக்கு வேற என்னமோ சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறான்.
உன் மனசை அதிகமாக காயப்படுத்திட்டேன். அதாவது ஏய் உன்னை வந்து உன்னை ஏய் டேஷ் அவளே இவளே அம்மா அம்மா அப்படின்றான். கொஞ்ச நேரம் கழிச்சே அந்த மெசேஜுக்கு அடுத்த மெசேஜே, உன் மனசை அதிகமாக காயப்படுத்திட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதை தான், சாரி டி பொண்டாட்டி. பைப்போலாரான்னு தெரில அவனுக்கு, திடீர்னு அப்படின்றான், திடீர்னு இப்படின்றான். நம்மளும் இவனுக்கு ஏற்ற மாதிரியே போயிட்டே இருக்கணும். திடீர்னு கொண்டு போய் சாட்டை ஏடா கூட பண்ணேன். அதாவது கொஞ்சம் அந்த இரவு நேரமாயிருச்சுன்னா இவன் எக் அப்படியே சேட்டை வேறு பக்கமாக கொண்டு போயிடுறான். நான் அதுக்குள்ளே சேட்டிலேருந்து விலகிக்கிறேன், இல்லைன்னா நம்மளை ஐயோ திடீர்னு குட் மார்னிங்னு அனுப்புவேன். குட் மார்னிங்னு அனுப்புனா எவனாவது ரெண்டு பேர் ஓடி போடாமான்னு அனுப்புவான். அதாவது குட் மார்னிங்னு அனுப்புனா திருப்பி குட் மார்னிங்னு அனுப்பணும், இல்லை ஹாய்னு அனுப்பணும், இல்லை எந்திரிச்சிட்டியான்னு அனுப்பணும், இந்த மாதிரி அனுப்பணும், இல்லை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குட் மார்னிங்க்கு எவனாச்சும் ஓடி போகலாமான்னு அனுப்புவானா? இவன் அனுப்புவான். எப்போன்னு கேட்டால் எப்போ வேணாலும் நீ வரியா இல்லை நான் வந்து கூட்டிகிட்டு போகணுமா?
அப்புறம்
இதுக்கப்புறம் நான் சேட்டை காட்ட மாட்டேன். இது கொஞ்சம் திடீர்னு கொண்டு போயிட்டான். நான் நல்லா ஃப்ளோவில் போயிட்டு இருந்துச்சா அப்படின்ட்டான். ஓ நான் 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 எவ்வளோ கால் பண்ணியிருக்கான் பாருங்க. ஸோ இவனுக்கு நம்ம ரிவீல் பண்ண போகிறோம் இப்போ. இவ்வளோ நாள் நீ பேசினது பொண்ணே கிடையாது பையன் அப்படின்ட்டு உள்ள போவான்.
Oh man, super levels.
உங்க முகமே தெரியல.
ஏய் எடா ஒரு பொம் ஏய் சீ.
சிரிக்கிறானி.
ஸோ எஸ், நிறையா இருக்குது சேட்லாம். நான் இன்னும் நான் வந்துட்டு அமுதராணி ஐடி சேட்டெல்லாம் நான் உங்களுக்கு இன்னும் ரிவீல் பண்ணல. அண்ட் வந்துட்டு அமுதராணி ஐடி இன்னும் ரிவீல் பண்ணல. ப்ளஸ் நான் இதுலேயுமே இன்னும் நிறையா சேட்ஸ்லாம் நான் காட்டல. So I'm just gonna just அப்படியே கேட் கீப்பிங் பண்ணிகிட்ருக்கேன் அந்த சேட்டெல்லாம் வச்சு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லி நம்புகிறேன். இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்கானுங்க. பட் இந்த ரெண்டு பேர் இப்படி ரிவீல் பண்ண வேணாம், அப்படியே ரிவீல் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே. ஏன்னா இவனுங்க எல்லாருமே கேடு கட்டவனுங்க. இவனுங்களெல்லாம் அப்படி செய்யாமல் இருக்கிறதுல தப்பே கிடையாது. இவனுங்கெல்லாம் இப்படி தான் பண்ணணும் இந்த புறம்போக்குங்கெல்லாம். ஸோ எஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். செகண்ட் பார்ட் மேபி இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக்கில் வரலாம், இல்லை மேபி ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸில் வரலாம். நான் வீடியோ கண்டினியூஸாக எடுத்துகிட்ருக்கேன், எடிட் பண்ணுறதா பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ எஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Rant and Ryuk. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில்.